கன்னி யாராரு?
சார், ஷேர் மார்க்கெட்டில் இவங்க புதிய முதலீடு பண்ணக்கூடாதுங்க சார். புது தொழில் அமையும், அதன் மூலமாக அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வயிறு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும்.
உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு காலம். பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய அற்புதமான காலம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் சாதகமாக முடியக்கூடிய காலம். தொழில் சார்ந்த முயற்சிகளில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த ஆண்டு சந்திக்க முடியும்.
புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ சான்சஸ் கிடைக்கும்.
இந்த பிப்ரவரி மாதங்களில் அவர் பணம் சம்பந்தமாக எந்த ரிஸ்க் வேணால் எடுக்கலாம், அது அவருக்கு ஒரு வெற்றியை தரும்.
டூ மச் பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி சார். இப்போ கன்னிராசி கிட்ட ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து 98% கரெக்டாக ஒரு வேலையை பண்ணிட்டார், 2% தப்பு பண்ணிட்டார். கன்னிராசி கரெக்டாக அந்த கண்ணு 2% மேலே போகும், அதை பாயிண்ட் அவுட் பண்ணும். இந்த வருஷம் அது எக்ஸ்ட்ராவாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணுவதனால கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, உறவுகளுக்கும் சரி நிறைய சிக்கல். ரொம்ப பெசிமிஸ்டாக திங்க் பண்ணக்கூடாது. என்னால் இதை எடுத்து பண்ண முடியுமா, எனக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை என்னால் பயன்படுத்த முடியுமா, அந்த பெசிமிஸ்டிக் திங்கிங் இந்த வருஷம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படுத்தும்.